தானதன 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 தந்த தான தானதன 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 தந்த தான. ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். ஏறுமயில் வாகன குகாசரவனாயனது ஈசனென மானமுனதென்று மோதும் ஏழைகள் வியாக்குலம் இதேதெனவில் நாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏழைகள் வியாக்குலம் இதேதெனவில் நாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீறுபடு மாழை பொறுமேனியவ வேலானி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீறுபடு மாழை பொறுமேனியவ வேலானி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசர்கள் தம்மோடெனது தீவினையெல்லாம் அடிய நீசர்கள் தம்மோடெனது தீவினையெல்லாம் அடிய நீடு தனிவேல் விடுமடங்கல் வேலா. நீடு தனிவேல் விடுமடங்கல் வேலா. சீறி வருமாறவுண நாவியினும் ஆனை முக தேவ துணை வாசிகரி அண்ட கூடன். சீறி வருமாறவுண நாவியினும் ஆனை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடன். சேருமழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேருமழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. முருகாசரணம். பழனி திருப்புகழ்ல அடியேனுக்கு மிகவும் பிடித்த திருப்புகழ் இந்த திருப்புகழ். காரணம், அருணகிரியார் நமக்காக பாடிய பாடல் எல்லாமே நமக்காக தான் பாடியிருக்கிறார். ஆனாலும் இந்த திருப்புகழ்ல ஒரு படி மேல போய் அடியார்களுக்காக பாடின பாடல் இந்த பாடல் தான். அவரு இப்போ முருகப்பெருமானுக்கு ஆறு முகம், அந்த ஆறு முகத்தையே ஆறு முறை வச்சு பாடியிருக்கிறார் பாருங்க. ஆறுமுகம் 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 என்று பூதி. என்று பூதினா முருகப்பெருமானுடைய அந்த ஆறுமுகம் என்ற அந்த பெயரை 6 முறை சொல்லி திருநீற்றை உடலில் பூசி அணியும் பெரும் தவசிகள் தம் பாத மலர்களை சூடும் அடியார்களின் திருவடியே துணை என்று. நான் முருகப்பெருமானை நினைக்கும் போது, அவன் திருநீற்றை அணியும் போது அந்த ஆறுமுகம் என்ற நாமத்தை 6 முறை சொல்லி தவசீலர்கள் சூடுவார்களாம். அப்படி சூட்டிக்கொண்டு முருகப்பெருமானுடைய பாதங்களை பணிகிறார்களாம். அந்த பாதங்களை பணியும் போதும் அவனே துணை என்று கடைபிடித்தும் தினந்தோறும், தினமும் அவங்க அப்படிதான் செய்யறாங்க. ஏறுதற்கு அமைந்த மயில் வாகனனே, அதாவது இப்படியாக தவசீலர்கள் உன்னை பணிகிறார்கள். நீ என்ன பண்ற? அந்த ஏறுமயில் ஏறி அப்படி விளையாடிக்கிட்டு என்ன பண்ற? இந்த உலகத்தை சுத்தி வர இல்லையா? அடியார்களுடைய மனத்துயர் என்ன அப்படின்னு கேட்கணும் நீ இல்லையா? முறையிட்டு கேட்டு அதை நீ கேட்கவும் செய்யற, ஆனா கேட்காமையும் இருக்கிற. இப்ப அடியார்கள் எல்லாம் குறை உன்கிட்ட சொல்றாங்க, எல்லா குறையும் உன்கிட்டதான் சொல்றாங்க. நீ உன்னுடைய மயில் மேல ஏறி வந்து அவங்களுடைய மனத்துயரையெல்லாம் முறையிட்டு கேட்கிற, ஆனா கேட்காமயே இருக்க, அதை கண்டுக்காம இருக்க. அப்படி இருந்தா உன்னை யார்தான் புகழ்ந்து பேசுவாங்க? இந்த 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 இடத்தை நம்ம பார்க்கணும். அந்த இலக்கிய நயம், அந்த அந்த நயம் அங்க வேலை செய்யும். இப்படியெல்லாம் அடியார்கள் அந்த திருநீரை பூசிக்கிட்டு, நெத்தி நிறைய திருநீர் பூசிக்கிட்டு ஆறுமுகா ஆறுமுகா ஆறுமுகான்னு உன்னுடைய நாமத்தை 6 முறை சொல்லி உன்னை வணங்குறாங்க. அப்படி வணங்கி தன்னுடைய குறைகளை உன்கிட்ட சொல்றாங்க. நீ என்ன செய்யற? உன்னுடைய ஏறு மயில்ல ஏறி வந்து அந்த குறைகள் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற. அப்படி கேட்டும் நீ அவங்களுடைய துயரை துடைக்கல அப்படின்னா யாருதான் உன்னை புகழ்வாங்க முருகா? உன்னை யாருதான் புகழ்ந்து பேசுவாங்க? அந்த வேதம் தான் உன்னை என்ன சொல்லும்? அந்த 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 நயத்தை பாருங்கள். அந்த நயம் இங்கே வேலை செய்யும், அருணகிரியாருடைய நயம். அந்த மாதிரி நீ இருந்தா உன்னை யாருதான் புகழ்வாங்க? அந்த வேதம் உன்னை என்ன சொல்லும்? அதைத்தான் நீங்க சொல்ற. ஏழைகள் வியாக்குலம் இதே தெனவில் நாவில் உன்னை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. அந்த வரிக்கு இதுதான் அர்த்தம். அப்படி முருகப்பெருமானை இப்படி பாடுறார். நீ என்ன பண்ணணும்? அடியார்களுடைய துன்பத்தை தீர்க்கணும். அப்படி துன்பத்தை தீர்த்து வைக்கல அப்படின்னா உன்னை யார் புகழ்வாங்க? அந்த வேதங்கள்லாம் உன்னை என்ன மாதிரி பேசும் தெரியுமா அப்படிங்கிற இந்த வார்த்தையை இங்க பயன்படுத்துறார். திருநீறு துலங்கும் பொன்னார் மேனியுடைய வேலனே. எப்பவுமே முருகப்பெருமானுடைய மேனியில திருநீறு இருக்கும். அழகிய நீலமயில் வாகனனே, உமையால் பார்வதி தேவியுடைய முருகவேலு, அதாவது அவளிடத்திலிருந்து அந்த முருகவேலை பெற்றவன் முருகப்பெருமான். அதனால உமையால் பெற்ற முருகவேலே அசுரர்கள் அனைவருடனும் என்னுடைய தீவினையாவும் மடிந்தொழிய நீண்ட ஒப்பற்ற வேலாயுதத்தை செலுத்தி இங்கே இன்னொரு அர்த்தமும் உண்டு. அதாவது நீறுபடு மாழை பொறு மேனியவ வேளாணி நீலமயில் வாக உமை தந்த வேலை. அந்த மேனி முழுக்க நீரை பூசிக்கொண்டு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அந்த பார்வதி தாயனுடைய மகன். நீசர்கள் தம்மோடெனது தீவினை எல்லாம் அடிய, என்னுடைய பழக்க வழக்கங்கள் நீசர்களிடமிருந்து விலகணும், என்னுடைய தீவினைகள் எல்லாம் மடிந்து விட வேண்டும். நீசர்கள் அப்படிங்கிறது இங்கே அசுரகுணம் படைத்தவர்கள், தவறானவர்கள், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அவங்களோடு என்னுடைய பழக்க வழக்கம் இருக்கக்கூடாது. நீசர்கள் தம்மோடு எனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல் விடுமடங்கள் வேலா. அப்படி உன்னுடைய வேலாயுதத்தை கொண்டு என்னுடைய வினையை அறுத்து விடு. இதை இங்கே அசுரர்களோடு ஒப்பிட்டு சொல்கிறார். அதாவது என்னுடைய தீவினையாவும் மடிந்தொழிய நீண்ட ஒப்பற்ற வேலாயுதத்தை செலுத்தி வடவாக்கினை போன்ற, அதாவது உக்கிரமான வேலனே கோபித்து வந்த பெரும் அசுரன் கஜமுகாசுரன் உயிரை உண்ட ஆனைமுக தேவரின் தம்பியே அப்படின்னு இங்கே சொல்றார். மலைச்சிகரம் வான்முகட்டை தொடும் அழகு நிறைந்த பழனி வாழும் குமரனே. அந்த பழனி மலையை இங்கே சொல்றார். அந்த பழனி மலையுடைய மலை சிகரம் வானை முட்டி நிற்கக்கூடியது அப்படின்னு இங்க சொல்றார். குமரனே பிரம்ம தேவருக்கு வரம் தந்தவனே முருகனே தம்பிரானே என்று இந்த பாடலை முடிக்கிறார். அற்புதமான பழனி திருப்புகழ் பாடல்.